முரசொலி மாறன் குடும்பத்திற்கு சொந்தமான சன் குழுமத்திற்குள் பூசல் வெடித்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. திமுக எம்பி தயாநிதி மாறன் தனது அண்ணன் கலாநிதி மாறனுக்கு சட்ட ரீதியான நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இந்த விஷயம் தற்போது பூதாகரமாக வெடித்துள்ளது. தற்போது சபரீசன் போன்று கருணாநிதி காலத்தில் முரசொலி மாறனும் அவரது மகன் கலாநிதி மாறனும் செயல்பட்டு வந்தார்கள். குறிப்பாக 1996இல் கருணாநிதி வெற்றி பெற முக்கிய காரணம் சன் டிவி தான். அதை நிர்வகித்தது கலாநிதி தான். அதற்கு பரிசாகத்தான் அவரது சகோதரர் தயாநிதி மாறனுக்கும் எம்பி பதவி, அமைச்சர் பதவி என வழங்கப்பட்டது. இதற்கிடையே சபரீசன் உள்ளே வந்த பிறகு கலாநிதி மாறன் ஒதுக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் திமுக பல விஷயங்களில் சிக்கியுள்ளது. இதற்கு காரணம் மாப்பிள்ளை மற்றும் வாரிசுதான் என கலாநிதி கூறியிருக்கிறார். இதற்கிடையேதான் தயாநிதி கொம்பு சீவப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் ஏற்கனவே தயாநிதி மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்து வருகிறது. ஒருவேளை வழக்கு சூடுபிடித்தால் கோபாலபுர குடும்பமும் சிக்கும் என்பதால் சொத்து பிரச்சனையை உண்டாக்கியிருக்கலாம் என்ற தகவல்களும் வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்த நிறுவனம் மற்றும் சொத்துக்களை தனிப்பட்ட ஆதாயத்திற்காக கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்ள மோசடி நடவடிக்கை மேற்கொண்டு இதற்காக திட்டம் தீட்டி ஏமாற்று வழிகளில் கலாநிதி சதி செய்துள்ளார். குடும்பத்தின் சூழலை சாதகமாக பயன்படுத்தி குறிப்பாக முரசொலி மாறன் மரணப்படுக்கையில் இருந்தபோது 2003இல் சட்டவிரோத நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. தந்தையின் மரணத்திற்கு பிறகு உரிய சட்ட நடவடிக்கைகள் இன்றி தாய் மல்லிகா மாறன் பெயருக்கு சொத்துக்கள் மாற்றம் செய்யப்பட்டன. இறப்புச் சான்றிதழ், வாரிசு சான்றிதழ்கள் சில மாதங்களுக்கு பிறகே வெளியான நிலையில் அதற்கு முன்பே சொத்துக்கள் பெயர் மாற்றப்பட்டுள்ளன. பின்னர் நிறுவன பங்குகளை கலாநிதி மாறன் பெயருக்கு மாற்றிக்கொள்ள இது உதவியாக அமைந்தது. செப்டம்பர் 2003இல் 12 லட்சம் பங்குகள் சட்டவிரோதமாக நம்பிக்கை துரோகம் செய்து மாற்றப்பட்டன. சன் டிவியின் 60% பங்குகள் நிறுவனத்தின் மற்ற பங்குதாரர்களின் எந்தவித ஆலோசனை ஒப்புதலும் இன்றி கலாநிதி பெயருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டன. அந்த நேரத்தில் சன் டிவி நிறுவன நிதிநிலை வலிமையாக இருந்தபோது பங்குகளை வெளியிட்டு நிதி திரட்ட அவசியம் எழவில்லை. அதற்கு முன்பு வரை கலாநிதியிடம் பங்குகள் இல்லாத நிலையில் பங்குகள் மாற்றத்திற்கு பிறகு IPO வெளியிடப்பட்டது. இதன் வாயிலாக நிறுவனத்தின் பெரும்பான்மை உரிமையாளராக கலாநிதி மாறியதால் குடும்பத்தின் பங்கு 50% இருந்து 20%ஆனது. கம்பெனிகள் சட்டத்திற்கு கீழ் இவை தீவிர குற்றங்கள் என்பதால் அரசின் தீவிர குற்ற விசாரணை அலுவலகமான SFIOவின் விசாரணை கேட்கப்படலாம். முன்கூட்டியே 12 லட்சம் பங்குகளை தன்வசப்படுத்தியதால் பின்னாளில் பங்கு மதிப்பு 3500 கோடி ரூபாயாக உயர்ந்தது. 12 லட்சம் பங்குகளுக்கு முகமதிப்பு 10,000 என 1.20 கோடி ரூபாய் செலுத்திய நிலையில் மீதமுள்ள 3498.80 கோடி ரூபாய் நிதி மோசடியாக கருதப்பட வேண்டியுள்ளது. சன் டிவி நிறுவனம் ஆரம்பத்தில் மாறன் குடும்பத்தால் நிறுவப்பட்டது.
ஆனால் காலப்போக்கில் குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே பங்கு வைத்திருப்பது மற்றும் நிறுவனத்தின் கட்டுப்பாடு தொடர்பாக மோதல்கள் ஏற்பட்டுள்ளன. இந்த மோதல்கள் தற்போது சட்ட ரீதியான பிரச்சனையாகவும் மாறியுள்ளது. இந்த பிரச்சனை மாறன் குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் திமுகவிற்கும் அரசியல் ரீதியாக உள்ள தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இதற்கு முன்பாகவும் கடந்த 2024 அக்டோபர் 7ஆம் தேதி கலாநிதி மாறனுக்கு முதலாவது நோட்டீஸை தயாநிதி மாறன் அனுப்பியதாக தெரிகிறது. மேலும் டெல்லியில் முகாமிட்டு பல VIPக்களை சந்தித்து வருகிறார்களாம். விரைவில் திமுக தலையில் பேரிடியை இறக்க உள்ளார் கலாநிதி என்கிறது சுற்றுவட்டாரங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.